மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க மேசராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட மேசராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மேசராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி நினைச்சு நிறைய நபர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க. மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். மேசராசிக்காரங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை யாருனாலையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு, இது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும், பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து உங்களை பயமுறுத்திட்டே இருப்பாங்க. இதை நினைச்சு நிறைய மேசராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட இது வந்து எல்லா மேசராசிக்காரங்களுக்குமே இருக்குமானா இருக்காது. இதுல குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்குமே தவிர எல்லாருமே இதை நினைச்சு பயப்பட தேவை கிடையாது. அப்படி உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு, ராகுகேது பெயர்ச்சியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மேசராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா பெரிதாக வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முதலாவதாக ராசியாக பார்க்கப்படுகிற மேசராசிக்காரங்க தான். கடந்த காலகட்டங்களில் தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. நம்ம வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இது வரைக்குமே பாதி நாட்கள் ட்ராவல் பண்ணி வந்துட்டீங்க. சரி, இதுக்கப்புறமாவது எதாவது நல்லதாக நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பாராத விதமான நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நான் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மேசராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க எல்லாம் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி இந்த சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கிடையாது. குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூணாம் இடத்திற்கு குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு மேசராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் வரப்போறீங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக வந்து வழிவகை செய்ய போறாங்க.
இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக என்னடா நம்ம லைஃப் இப்படியே போயிருமா அப்படின்னு தினம் தினம் அதை நினச்சி புலம்பிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையிலும் சரி இப்போ தொழிலும் சரி இல்லை மற்ற இடத்துலையும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பக்கம் உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைக்கும் போது ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. என்னடா நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க இவ்வளோ நல்லா சலுகையோடு இருக்காங்க, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலையே, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கிடைக்கும். இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி புதிய பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத நபர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்கள்ல இருந்து வரன் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா மேசராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிதாக ஆயிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கை துணையாக விரைவில் அமைவாங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தக்காரங்க நம்ம தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுக்காகவே எண்ணி எண்ணி நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். கண்டிப்பாக அது வந்து ஃபினான்சியலையும் சரி, ஒரு பாதுகாப்பு உறுதியில் பண்ணுறதும் சரி, கண்டிப்பாக ஒரு நபர் அப்படிங்கிறது கண்டிப்பாக துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு நிறைய மேசராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. இப்போ வேற ஏழரை சனி வேற ஆரம்பிச்சிருச்சு, எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படி நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. நீங்கள் எதையுமே நினச்சி பயப்பட தேவையில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய மேசராசியில் உச்சம் பெற்றிருக்கார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானுடைய டைரக்டாக இருக்கக்கூடிய பாதிப்பு அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். நல்ல ஒரு நீங்கள் என்னென்ன அந்த வாழ்க்கையில் நம்ம நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு நடக்க போகுது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு இதன் மூலமாக வந்து பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் போய் பேரண்ட்ஸ் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து கேஸ்ட் வேற, வசதி இல்லை, வேலை இல்லை, அந்த மாதிரி ஏதாவது ரீசன் சொல்லி அதுவும் வந்து கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை வந்து காதல் அதிகமாக சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா மேசராசிக்காரங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இனி உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் எல்லார் வீட்லையும் ஃபங்க்ஷன் நடக்குது, நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமும் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரனோட வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களுடைய சொந்தக்கார நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் அற்புதமான மாற்றங்கள் வந்து மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்களை பற்றி உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ராஜயோகத்துக்கு உண்டான வாழ் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நிச்சயம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். இந்த நபர் மூலமாக உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. அந்த நபர் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரராக இருக்கலாம், இல்லை தெரிந்த ஒரு நபராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை நிலை தலைகீழாக மாறப்போகுதா இல்லை நல்லபடியாக மாறப்போகுதா அப்படிங்கிறத வந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நடக்க போகுது. ஏன்னா தவறான நண்பர்களுடைய சேர்க்கை பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் மாறும். இல்லை நல்ல நண்பர்களுடைய பழக்கம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக அந்த கூடக்கூடிய நபர் அப்படிங்கிறது, புதிதாக வரக்கூடிய நபர் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை கண்டிப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக மேசராசிக்காரங்களுக்கு வரப்போகுது.